அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ஜெயகாந்தன் எழுதிய வாய்ச்சொற்கள் என்ற சிறுகதை. திருவள்ளுவரின் கண்ணொடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல என்ற திருக்குறளில் காதலிக்கும் இருவர் கண்கள் சேர்ந்துவிட்டால் அங்கே பேச்சுக்கு இடமில்லை என்பார். இதனையே ஜெயகாந்தன் கண்ணில்லாத இருவர் காதல் கொள்கையில் அங்கே வாய்ச்சொற்கள் தான் விஞ்சி நிற்கும் என்பதை உணர்த்துவதாக இக்கதையினை எழுதியுள்ளார். இக்கதையில் ருக்மணி, கண்ணப்பன், முனியம்மாள், செங்கேனி ஆகிய 4 கதாபாத்திரங்கள் இடம்பெறுகின்றன. அந்த இரவு நேரத்தில் சத்திரத்து திண்ணையில் யாருடைய வருகைக்காகவோ யாருடைய காலடி சத்தத்திற்காகவோ தன் காதுகளை வழி மீது வைத்து காத்து கொண்டிருக்கிறாள் ருக்மணி. இந்த சத்திரம் ஊருக்கு வெளியில் அந்த கிராமத்தினுடைய எல்லையில் இருக்குது. முன்னாடி எல்லாரும் புழங்கும்படியாக இருந்த அந்த சத்திரம் இப்பொழுது பாழடைந்து கிடக்கிறது. அரசங்குடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிரில் இருக்கக்கூடிய இந்த சத்திரத்துக்கு பக்கத்தில் ஒரு ஆலமரம் இருக்குது. இந்த ஆலமரத்துக்கிட்ட பகல் நேரத்தில் எப்பவும் கலகலப்பாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே நிறைய வழிப்போக்கர்கள் வருவாங்க, பஸ் பிரயாணிகள் வந்து போவாங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து போகிறவங்களும் அங்கே தான் போயிட்டு சாப்பிடுவாங்க. அங்கே இளநீர் குடிப்பதற்கும் டீ குடிப்பதற்கும் வசதியாக ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடையில் தான் டீ குடிப்பாங்க, வெத்தலை பாக்கெலாம் வாங்கி போடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் எல்லாரும் புழங்கிட்டு இருக்கிற இந்த கடை இரவு நேரத்தில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய டூரிங் டாக்கீஸ் கொட்டகை பக்கத்தில் வியாபாரம் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் வாரி சுருட்டிக்கிட்டு அங்கே போய் கடை போடுவாங்க. பகல் நேரத்தில் முனியம்மா பாட்டி அந்த ஆலமரத்துக்கு அடியில் தான் உட்காந்து முறுக்கு, மசால் வடை எல்லாம் விற்பாங்க. அந்த சமயத்தில் நம்ம ருக்மணி புயலை போட்ட வாயோட அந்த பாட்டிக்கிட்ட சிரித்து பேசிக்கிட்டே அங்கே இருக்கக்கூடிய மூங்கில்ல கூடை பின்னுறது, அதுக்கப்புறம் தடுக்கு பின்னுறது, இந்த வேலைகள்லாம் பகல் நேரத்தில் செய்வாள். அவகிட்ட எப்பயுமே ஒரு கட்டு பனை ஓலையும் மூங்கில் கம்புகளும் கிடக்கும். எப்போவுமே அவளை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். இவ எப்படியெல்லாம் அழகாக கூடை பின்னுறா அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்க்கறதுக்காகவே ஒரு கூட்டம் அவளை பற்றியே அவள் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கும். யார்கிட்ட என்ன பேசினாலும் அவளுடைய விரல்கள் மட்டும் ஓயாமல் அந்த கூடை பின்னுறதுல தான் இருக்கும். அவள் ஒரு நாளும் அவள் கையில் இருக்கிற கத்தியால் தன் கையை வெட்டிக்கிட்டதே கிடையாது. ஏன்னா அந்த கத்தி அவ்வளோ கூர்மையாக இருக்கும். அந்த மூங்கிலேயே ஒரே கீற்று ஒரே கீற்றுல ரெண்டாக பிளக்கக்கூடியது. கையில் சின்னதாக பட்டுச்சுன்னா கூட கை விரலையே ரெண்டாக்கிடும். ஆனால் அந்த கத்தியில் கூட அவள் ஒரு முறை கூட தன் கைகளை கீறிக்கிட்டதும் கிடையாது, லேசாக வெட்டிக்கிட்டது கூட கிடையாது. அவளுக்கு கையில் கண் இருக்குது. கையில் மட்டும்தானா, அவள் உடம்பு முழுக்க கண் இருக்குது. ஆனால் கண் இருக்க வேண்டிய இடத்துல தான் அவளுக்கு கண் இல்லை. பிறவியிலேயே அவள் பார்வைத்திறன் அற்றவளாக இருக்கின்றாள். 10 வருஷத்துக்கு முன்னாடி ருக்மணி 10 வயசு சின்ன பொண்ணாக இருக்கும் பொழுது ஆலமரத்து சத்திரத்தில் குடி புகுந்துறாரு நெல்லிக்குப்பத்தான்னு சொல்லக்கூடிய செங்கேனி.
அவரை தவிர வேறு ஆதரவு அந்த குழந்தைக்கு யாருமே கிடையாது. எப்பயுமே அவர் சொல்லுவார், இந்தம்மா ருக்மணி, நீயோ கண் இல்லாத குழந்தை, எனக்கு பிறகு உனக்கு யாரும் ஆதரவு கிடையாது. கண்ணே இல்லாத உனக்கு யார் இருந்தும் என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு நீ சுமையாத்தான் இருப்ப. நாளைக்கு இந்த கிழவன் மண்டையை போட்டுட்டா ஐயோ கண் இல்லாத கபோதிங்கன்னு நீ கையேந்தக்கூடாது. கஷ்டப்பட்டு இந்த தொழிலை கற்றுக்க, உசுறு உள்ள வரைக்கும் கால் வைத்து கஞ்சியாவது குடிக்கலாம் அப்படின்னு தினசரி புலம்பி புலம்பி சின்ன விரல்களுக்கு இந்த தொழிலை பழக்கி கொடுத்துருந்தாரு செங்கேணி தாத்தா. ருக்மணிக்கு பகலெல்லாம் இந்த ஆலமரத்தடியில் தான் தொழில். டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு இரவு நேரத்தில் இந்த சந்தடியெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் அந்த சத்திரத்தில் போய் படுத்து தூங்கிடுவாள். கண் இல்லாத அவளுக்கு இருட்டில் தனியாக இருந்தால் என்ன, இன்னொருத்தர் துணையோடு இருந்தால் என்ன? ஆனால் போன வாரம் ஒரு நாள் இரவு வெறும் பேச்சு துணைக்காக இருந்த அவன் பேர் கண்ணப்பன். அதுக்கு பிறகு அவன் வரவே இல்லை. அவளுக்கு இந்த இருளும் தனிமையும் பயம் தரலன்னா கூட ரொம்ப வெறுப்பாக இருந்துச்சு அவன் இல்லாத அந்த இரவு. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே அவள் தூங்கிட்டா. தூக்கத்தில் அவளுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு கண்டு திடீர்னு முழிச்சுக்கிறா. கனவான்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? கண் இல்லாதவ எப்படி கனவு காண்பான் தானே நினைக்கிறீங்க? ஆமாங்க, அவளுக்கு கனவுகள் எல்லாமே சத்தமாக தான் இருக்கும், ஒளிமயமாக தான் இருக்கும். இந்த சப்தங்கள் மூலியமாக தான் அவள் குரல்களை மனிதர்களை அடையாளம் பார்ப்பா. குரலும் அவங்க தொடு உணர்வும் தான் அவளுக்கு ஆட்களை அடையாளம் காட்டும். எப்பயுமே அவ கனவுல தாத்தா செங்கேணி வருவார். சில சமயங்களில் கனவுல வந்து ஆதரவோடு அவள் தலையை வருடி கொடுப்பார், கொஞ்சுவார். இன்னைக்கு அவ புதுசாக ஒரு கனவு கண்டா. என்னென்னா, தூரத்துலேருந்து அப்படியே மெல்லமாக ஒரு புல்லாங்குழல் சத்தம் கேட்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புல்லாங்குழல் சத்தம் நெருங்கி வருது, திடீர்னு விலகி போகுது. அந்த சப்தம் வேகமாகவும் மறைஞ்சும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விளையாட்டு மாதிரி அவள் காதில் ஒலிக்குது. அந்த சத்தம்லாம் மறைஞ்சதுக்கு பின்னாடி காது கிட்ட யாரோ நெருங்கி வந்து ரொம்ப கணீர்ன்ற குரல்ல ஞான கண் ஒன்று இருந்திடும் போதினிலே அப்படின்ற ஒரு பாட்டு பாடுறாங்க. இது யாருடைய குரல் அப்படின்னு அவளுக்கு சந்தேகம் கொஞ்சம் கூட இல்லை. ஆமாம், அது கண்ணப்பன் தான். வந்துட்டியா? ஏன் நீ அன்னைக்கு அப்புறம் வரவே இல்லை? புல்லாங்குழல் செஞ்சிட்டியா? எனக்கு பயமாக இருந்துச்சு நீ எங்கே வராமல் இருந்துருவியோன்னு. இந்த குருடியை கட்டிக்கிட்டு நாம் எதுக்கு அழணும்னு போயிட்டியோன்னு நினச்சேன். கண்ணப்பா நீ வந்துட்டியா என்று அவன் முகத்தையும் தலையையும் தோளையும் மார்பையும் தடவி தடவி சந்தோஷம் அடைகிறான். குருடியா? யார் குருடி என்று கேட்டுவிட்டு மறுபடியும் பாடுறான் அவன். அவளுடைய முகத்தை தன்னுடைய உள்ளங்கையில் ஏந்திக்கிட்டு, ஆனா பிருந்தாவனமும் அதோ தெரியுதே, ஆனந்த கண்ணன் உருவம் அதோ தெரியுதே, என்ற கண்ணப்பனுடைய இனிமையான குரல் அவளை ரொம்பவும் சுற்றி சுற்றி சூழ்ந்து ஒலிக்கிற மாதிரி அவள் உணர்றா. எங்கே தெரியுது கண்ணப்பா கண்ணப்பா அப்படின்னு கூப்பிட்றா. உடனே விழிப்பு வந்துருச்சு. யாரையும் காணோம் பக்கத்தில். தூரத்தில் அந்த டூரிங் டாக்கீஸில் அந்த பாண்டு வாத்திய இசை ஒலிக்குது. பாண்டு வாத்திய இசை ஒலிச்சுதுன்னா இன்னும் படம் போடலைன்னு அர்த்தம். இன்னும் நேரம் ஆகலை, ஆட்டம் இன்னும் ஆரம்பிக்கலையே, இன்றைக்காவது கண்ணப்பன் வருமா அப்படின்ற யோசனையும் ஏக்கமும் அவளுக்குள்ளார இருந்துச்சு. அதனால அவளுக்கு கொஞ்சம் கூட தூக்கம் வரல. இந்த இடத்துல தான் கதையாசிரியர் ருக்மணி ஏன் கண்ணப்பனை தேடுறா, கண்ணப்பனுக்கும் இவளுக்கும் என்ன உறவு, எப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ளார இப்படியான ஒரு உறவு ஏற்பட்டுச்சு அப்படின்றத விளக்குற மாதிரியான காட்சிகளை பின்னோக்கி நகர்த்தி காட்டுறாரு. எப்பயுமே அரசங்குடி ரயில்வே ஸ்டேஷனில் நைட்டு 10 மணிக்கு பேசஞ்சர் ரயில் வரும். 2 நிமிஷத்துக்கு தான் நிற்கும். அது போனதுக்கப்புறம் அந்த இடம் முழுக்க இருட்டாக ஆகிடும். அங்கே எப்பயுமே ஆந்தைகள் வந்து அந்த மரபொந்தில், அந்த ஆலமர பொந்துலேருந்து அலற சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். அந்த சுடுகாட்டில் நரிகள் ஊழையிடுற சத்தம் கேட்கும். சில சமயங்களில் அந்த லாரி ஓடுற சத்தம் வந்து அந்த ரோடே அதிர்ற மாதிரி, அந்த சத்திரமே அதிர்ந்து போகிற மாதிரியான இரைச்சலை போட்டுக்கிட்டே போகும். அப்புறம் டூரிங் டாக்கீஸில் ஆட்டம் ஆரம்பிக்கிறதுக்காக அந்த பாண்டு வாத்திய இசை ஒலிக்கும். இதுதான் அவள் வந்து இந்த இரவு நேரத்தை அடையாளம் காண்பதற்கான ஒலிகளாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த இரவு நேரத்தில் சத்தம் எதுவுமே காதில் கேட்காத அளவுக்கு திடீர்னு ரொம்ப மழை, கோடை மழை வந்து வருது. ஒரு மணி நேரம் விடாமல் மழை பெய்யுது. இந்த சத்திரத்து கூரையிலேருந்தும் திண்ணையிலேருந்து திண்ணை ஓரமாக இருந்த அந்த அரளி செடிகளோடைய இலைகள்லேருந்தும் மழை நின்னதுக்கு பின்னாடி சொட்டு சொட்டாக அந்த தண்ணி வந்து கீழே இருக்கக்கூடிய நீர், தேங்கி நிற்கக்கூடிய அந்த நீரில் வந்து சொட்டு சொட்டாக விழுது. அது விழுற அந்த சத்தத்தை காதில் கேட்டுக்கிட்டு அதில் லயிச்சிட்டு இருந்த ருக்மணி தன்னுடைய புடவையுடைய முந்தானியை எடுத்து போத்திக்கிட்டு அங்கே உட்காந்துருந்தா. அப்போ அங்கே ஒரு நாய் வந்து அவள் காலடிக்கிட்ட அந்த அனல் தேடி வந்து உரசிக்கிட்டே வந்து படுத்துச்சு. மூலையில் கிடந்த அந்த மூங்கில் குச்சியை எடுத்து சீ ஓடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை அடித்து விரட்டினான். அப்போ தான் அவன் வந்தான். அந்த கொட்டுற மழையில் நனைஞ்சிக்கிட்டு எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாமல் எதிலுமே போய் மோதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஜாக்கிரதை உணர்வோட கை ரெண்டுத்தையும் முன்னாடி காற்றுல துழாவிக்கிட்டே வந்து மெல்ல தடுமாறி அந்த சத்திரத்துக்குள்ளார வந்தான். ருக்மணி நாயை விரட்டுற சத்தம் கேட்ட உடனே, யாருமா அது, இங்கே ஒரு சத்திரம் இருக்குதாமே, இதுதானா அப்படின்ற கேள்வியோட அந்த சத்திரத்து படிகளில் காலை தடவி தடவி மேலே ஏறி வந்தான். ஆமாம் இதுதான், நீ எந்த ஊர் அப்படின்னு விசாரிச்சா ருக்மணி. எனக்கு விழுப்புரம். ஊர் என்ன ஊர், எல்லாம் நம்ம ஊர் தான். டிக்கெட் இல்லாமல் ரயிலில் ஏறி வந்தேன், இங்கே பிடிச்சி இறக்கி விட்டுட்டான். இப்போ இதுதான் சொந்த ஊர். ஸ்டேஷனில் ஒரு புண்ணியவான் சொன்னார் இங்கே சத்திரம் இருக்குதுன்னு, ரா பொழுது இங்கேயே கழிக்கலாம்ல அப்படின்னு சட்டையை கழட்டி தலையை தொடச்சிக்கிட்டே கேட்டான்.
ரா பொழுதென்ன, நாலு பூரா தான் இரேன், யார் கேட்க போகிறா அப்படின்னு புகையிலையை திருவி வாயில் போட்டுக்கிட்டு அந்த சுவரோரமாக சாஞ்சி உக்காந்தா ருக்மணி. அவனும் தூணில் சாஞ்சி உக்காந்துக்கிட்டு மடியிலிருந்த ஒரு பீடியை எடுத்து பற்ற வச்சு அந்த தீக்குச்சியை உரசுறான். அந்த தீக்குச்சியிலிருந்த வந்த அந்த நெருப்பினுடைய மங்கிய வெளிச்சம் இருவருமே பார்த்துக்க முடியாத அவங்க ரெண்டு பேருடைய முகத்தையும் பார்த்துட்டு ஒரு நொடிக்குள்ளார அந்த இருளில் மறைஞ்சு போச்சு. புகையையே அப்படியே ஆகாரமாக உட்கொள்கிற மாதிரி அவன் ரொம்ப நல்லா ஆழமாக அந்த பீடியை குளிருக்கு இதமாக இழுத்துட்டு அதனுடைய மீதியை வந்து இன்னொரு நேரத்துக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு அணைச்சி டப்பாக்குள்ளே எடுத்து வச்சுக்கிட்டான். இப்போ அந்த தீப்பெட்டி டப்பாவிலேயே தாளம் தட்டிக்கிட்டு ஞானக்கண் ஒன்று இருந்திடும் போதினிலே அப்படின்னு ஒரு பாட்டை வந்து கணீர்னு பாட ஆரம்பிக்கிறான். ருக்மணி அவன் அந்த பாட்டை கேட்ட உடனே நிமிர்ந்து உக்காடுறா. பாட்டும் பாடுகிற குரலும் அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவன் தன்னை மறந்து பாடிக்கிட்டு இருந்தான். பாட்டு முடிஞ்சதும் அப்படியே தொண்டையை வந்து <clears throat> அப்படின்னு செருமனான். இந்த செருமலை கேட்டு தான் ருக்மணி இந்த உலகத்துக்கே வந்தா. அவன் மெய் மறந்து அவனுடைய பாட்டிலேயே லயிச்சு போயிருந்தா. நீ நல்லா பாடுறியே, ரொம்ப நல்லா இருந்துச்சு, இன்னொரு பாட்டு பாடேன் அப்படின்னு கொஞ்சம் நெருங்கி வந்து உக்காடுறா. அவனை புகழ்ச்சி அவள் புகழ்ந்த விதம், அந்த உணர்ச்சி மயமாகி தடுமாறிய குரல் அவனுக்கு ஒரு தெம்பையும் பெருமையையும் கொடுக்குது. இன்னொரு பாட்டா, கொஞ்சம் தண்ணி இருந்தால் கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறான். தண்ணியா? அந்த மூலையில் இருக்குது, எடுத்து குடியேன். அது சரி, நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்குறா ருக்மணி. படையாச்சிம்மா, எந்த மூலையில் இருக்குது தண்ணி என்று தரையை வந்து துழாவுனா கண்ணப்பன். இதோ வர்றேன் அப்படின்னு ஏற்கனவே பழக்கப்பட்ட இடம்னால எந்த தடுமாற்றமும் இல்லாமல் அந்த மூலையில் வச்சுருந்த அந்த தண்ணியை எடுத்து அவன்கிட்ட கொடுக்குறா. இதோ நாங்களும் படையாச்சி தான். குரல் வந்த அந்த திசையில் ரெண்டு கையையும் நீட்டி அவன் அந்த தகர குவளையை வாங்கி குடிக்கலான்னு அதை தொடும் பொழுது ரெண்டு பேருடைய விரல்களும் முதன் முதலாக ஸ்பரிசித்தன. ஜாதி என்ன ஜாதி அப்படின்னு முணுமுணுத்தான் அவன். ஆமாம், நீ ஏன் டிக்கெட் இல்லாமல் ரயிலில் வந்த, எந்த ஊருக்கு போகிற அப்படின்னு கேட்டா ருக்மணி. 4 வருஷமாக நான் அப்படித்தான் ரயிலில் பாட்டு பாடுவேன், வருவேன் போவேன். ஒருத்தரும் என்னை இந்த மாதிரி பண்ணதில்லை. இந்த விழுப்புரத்துக்கு வடக்க தான் என் ஊர், தெற்க வந்ததில்லை. அங்கே இருக்கிறவங்களுக்கு என்னை நல்லா தெரியும், விட்டுடுவாங்க. இவன் யாரோ புது ஆள் இறக்கி விட்டுட்டான். ஆமாம், உனக்கு ஊடு வாச பொண்டாட்டி புள்ள ஒன்றும் கிடையாதா? அவன் அதுக்கு பதில் சொல்லாமல் சிரித்தான். அந்த சிரிப்பு வறண்ட சிரிப்பாக தான் இருந்துச்சு.
அவன் சிரித்த தோரணையிலேருந்து ஒரு வேளை ரொம்ப சின்ன பையனோ, இவங்கிட்ட போய் பொண்டாட்டி புள்ளன்னு பேசினோமோ அப்படின்னு அவளுக்கும் சிரிப்பாக வந்துருச்சு. உனக்கு என்ன வயசாச்சு அப்படின்னு கேட்டா. உடனே அவன், வயசுக்கு என்ன குறைச்சல், அது ஆகுது கழுத வயசு. நான் உன் வயசை கேட்டா நீ கழுத வயசை சொல்கிறியே, வயசானா போதுமா? 22 வயசாச்சு, பெத்தவை இல்லாமல் வீடு இருந்து என்ன வாசம் இருந்து என்ன? அம்மா செத்தப்புறம் சித்தாத்தாக்காரி ஒருத்தி வந்தா, கொடு சூழி அவ, அவளுக்கும் பிள்ளை குட்டின்னு ஆயிடுச்சு. அப்பாவுக்கு நியாயம் தெரியல. சரி இந்த வீட்டில் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு தெய்வத்தை துணையாக நம்பி புறப்பட்டுட்டேன். வருஷம் நாளாச்சு. இன்னைக்கு இங்கே இருக்கணும்னு இருக்குது, நாளைக்கு எங்கேயோ. எல்லாம் நமக்கு சொந்த ஊர் தான், எல்லாம் நம்ம சாதி தான். உலகத்தில் யாரை நம்பி யார் இருக்கா? ஆனால் பாரு, எல்லாரையும் நம்பித்தான் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விடுறான். நீ ஏதாவது சாப்பிட்டியா? இல்லை, மடியில் ரெண்டனா தான் இருக்குது, எங்கே போய் என்ன வாங்கி சாப்பிட்றது இந்த வனாந்தரத்தில் அப்படின்னு கண்ணப்பன் சொல்ல, உடனே ருக்மணி, இந்தா கொஞ்சம் மல்லாக்கொட்டை இருக்குது, தின்னுட்டு இன்னொரு பாட்டு பாடு, நீ ரொம்ப நல்லா பாடுற அப்படின்னு அந்த கந்த துணியில் முடிஞ்சு வச்சுருந்த வேர்க்கடலையை எடுத்து கொட்டி அவன் முன்னாடி நீட்டினான். அந்த இருளில் அவளுடைய கைகளை பிடிச்சி அந்த கடலையை சிதறாமல் தன் கையில் கொட்டிக்கிட்டான் கண்ணப்பன். சரி, என்ன பாட்டு வேணும்? எதனாச்சும். உன் அழகை காண இரு கண்கள் போதாதே என்று தீப்பெட்டியில் தாளம் தட்டின மாதிரியே அவன் பாட ஆரம்பித்தான். பாட்டில் லயிச்சிருந்த ருக்மணியினுடைய காலடியில் மறுபடியும் அந்த நாய் வந்து ஒண்டுச்சு. பாட்டு சத்தத்தில் தன்னை மறந்திருந்த அவ ரொம்ப எரிச்சல் அடைஞ்சு அந்த மூங்கில் கம்பை எடுத்து அந்த நாய் மேலே வீசினான். இந்த தடவை அடி வந்து நாயின் மேலே போய் விழுந்துச்சு. நாய் அலறிக்கிட்டே ஓடி போச்சு. அது என்ன மூங்கில் கம்பா? எங்கே காட்டு? இருட்டில் கையை நீட்டினா அவன். உனக்கு எதுக்கு அப்படின்னு அவன்கிட்ட கம்பை கொடுத்தா ருக்மணி. நல்ல மூங்கில் தான். மூங்கிலை தடவி பார்த்தான். என்ன செய்யறதுக்கு நல்ல மூங்கில் தான்னு சொல்கிற அப்படின்னு அவ கேட்டதும் அவன் மெல்லமாக சிரித்தான். உடனே ஏன் சிரிக்கிற? ஒன்றுமில்லை, ஒவ்வொருத்தன் கையில் இருந்தால் அது ஒன்று ஒன்றுக்கும் உபயோகப்படும். குருடன் கையில் தான் அது ஒன்று ஆகிறதில்ல. அவன் தனக்காகத்தான் அப்படி சொல்கிறானோன்னு நினச்ச ருக்மணி, மூங்கில்ல என்னென்ன செய்யலாம்னு நாளைக்கு பாரு, நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொன்னான். என்ன செய்வ? கூடை, முறம், தடுக்கு. அப்படியா? எனக்கு கூட புல்லாங்குழல் செய்ய வருமே. புல்லாங்குழலா? நீ செய்வியா? ஊதுவியா அப்படின்னு ஆர்வத்தோடு கேட்டா ருக்மணி. இப்போ பாடினேனே பாட்டு, இதெல்லாம் அப்படியே வாசிப்பேன். அப்போ சரி, இந்த கம்பை கொடு, வேற நல்லதாக பார்த்து தரேன். நாளைக்கு நீ புல்லாங்குழல் செஞ்சு எனக்கு ஊதி காட்டணும், என்ன சரியா? ஏன் மல்லாக்கொட்டையை தின்னாமல் குந்தி இருக்க? இந்தா இந்த கம்பை வச்சுக்க என்று அந்த மூங்கில் கட்டிலேருந்து நல்ல மூங்கிலாக எடுத்து கண்ணப்பன் கிட்ட கொடுத்தா. இந்த இரவு நேரத்தில் தன்னுடைய பசி அறிஞ்சு இந்த வேர்க்கடலையும் ஊன்றுகோலையும் தந்த இந்த புண்ணியவதியை மனசுக்குள்ளே வாழ்த்திக்கிட்டு அந்த வேர்க்கடலையை தரையில் தட்டி உரித்து சாப்பிட்டுக்கிட்டு சாஞ்சிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் மௌனத்துக்கு அப்புறம் அவ கேட்டா, ஆமாம் உன் பேர் என்ன? கண்ணப்பன். உன் பேர்? ருக்மிணி. அது சரி, நீ ஒரு வயசு பொம்பளை தானே, யாரும் துணை இல்லாமல் இந்த சத்திரத்தில் நீ ஏன் தனியாக இருக்க அப்படின்னு கேட்டான். தான் சின்ன பிள்ளையிலேயே இந்த இடத்துக்கு வந்துட்டதையும் தாத்தா செத்து போனதையும், தான் ஏதாவது கல்யாணம் கட்டிட்டு வேறு யார் வீட்டுக்கு போனாலும் ஆத்தா வீடு இந்த சத்திரம் தான்னு தாத்தா சொன்னதையும் அவ கண்ணப்பங்கிட்ட சொன்னான். இதை கேட்ட உடனே அவளுடைய வயசு என்னன்னு கணிச்சிட்டான் கண்ணப்பன். நீயாவது ஆம்பளை, நான் பொம்பளை, ரெண்டு கண்ணும் இல்லாத குருடி, எனக்கு யார் இருக்கா? யார் இருந்தாலும் கண் இல்லாத நான் அவங்களுக்கு ஒரு சுமையாகத்தானே இருப்பேன், அதனால தான் நான் அனாதையாக இருக்கேன் அப்படின்னு ருக்மணி சொன்னதை கேட்ட உடனே அவனுக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி உணர்ச்சி பாஞ்சது மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவன் ஒரு வார்த்தை கூட பேசலை. அவன் எவ்வளவோ பேச்சு கொடுத்து பார்த்தோம், அவன் எந்த பதிலும் சொல்லலை. உடனே அவன் நினச்சிக்கிட்டான் அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு அவளும் படுத்து தூங்கலான்னு முயற்சி பண்ணான். ஆனால் அன்றைக்கி ரொம்ப நேரம் ஆகியும் ரெண்டு பேருக்குமே தூக்கம் வரல. ஆனால் ரெண்டு பேரும் பேசவும் இல்லை. மறுநாள் காலையில் அவள் தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சு பார்க்கும்பொழுது கண்ணப்பா கண்ணப்பான்னு குரல் கொடுத்து பார்த்தா அவன்கிட்டேருந்து எந்த பதிலும் இல்லை. அவன் படுத்திருந்த இடத்த தடவி பார்த்தா அங்கே யாருமே இல்லை. சொல்லிக்காமல் கூட போயிட்டானே அப்படின்னு அவன் நினைக்கும் போது அவளுக்கு ஆத்திரமும் அழுகையும் அதிகமாக வந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் அந்த செத்து போன தாத்தாவை நினச்சிக்கிட்டு ஒப்பாரி வச்சு ஓன்னு அழறா. அந்த ஆலமரத்து டீ கடையில் டீ வாங்கி குடிச்சிட்டு முதல் நாள் செஞ்சு வச்ச வேலையில் மிச்சம் இருக்கிற அந்த கிளுகிளுப்பைக்கு வண்ணம் தீட்டுற வேலைகள்லாம் செஞ்சிட்ருந்தா. இருந்தாலும் அவளால் அந்த வேலைகளில் முழுசாக அவளுடைய கவனத்தை செலுத்த முடியல. பக்கத்தில் உட்காந்துருக்கிற அந்த முனியம்மா பாட்டிக்கிட்ட கூட தனக்கு என்ன பிரச்சனைன்னு அவளால் சொல்ல முடியல. அப்போ அவள் வந்து உன் அழகை காண இரு கண்கள் போதாதே அப்படின்னு அவன் பாடின அந்த பாட்டை முணுமுணுக்கிறான். அதை கேட்டு அந்த முனியம்மா பாட்டி அவளை கேலி பேசி சிரிக்கிறாள். ருக்மணியும் அவளோட சேர்ந்து சிரிக்கிறாள். ஏன்னா அவளுக்கு வெக்கப்பட தெரியல. அதுக்கப்புறம் அவளுக்கு அந்த பகல் நேரமும் இரவு நேரமும் அவனுடைய நினப்பாகவே இருக்குது. மானசீகமாக அவனுடைய குரலையே நினச்சி நினச்சி அவனை பற்றியே நினச்சிட்டு அவனுடைய பாடல்களை பாடிக்கிட்டு அதையே காதில் கேட்குற மாதிரி நினச்சி நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறா. இந்த வாழ்க்கை முழுசுக்கும் அவன் பக்கத்துலேயே உட்காந்து அவன் பாடும்போது அதை கேட்டுக்கிட்டே இருந்துடலாம், அதை தவிர வேறு ஒரு இன்பமும் இந்த உலகத்தில் இருக்காது அப்படின்னு அவன் நம்பினான். ஆனால் அந்த கண்ணப்பனை தான் காணமே, அவன் எப்பயாவது நிச்சயம் வருவான் அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. அவனுக்காகவே அவள் காத்திருந்தா. திடீர்னு கனவு கண்டு எழுந்திருக்கிறா. சத்திரத்து திண்ணையில் வந்து உக்காந்துக்கிட்டு வெத்தலை போட்டுட்டு உக்காந்துட்ருக்கிறா. அந்த டூரிங் டாக்கீஸில் காட்சி ஆரம்பிச்சிச்சு, படம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா சத்தமும் அடங்கி போயிருந்துச்சு. அந்த சத்தமே இல்லாத அந்த நேரத்தில் தூரத்துலேருந்து மறுபடியும் முன்ன கேட்ட மாதிரி அந்த புல்லாங்குழல் ஓசை கேட்குது. அதே பாட்டு தான். கண்ணப்பன் வருதோ அப்படின்ற அந்த எண்ணம் வந்து அவள் உடம்பு முழுக்க ஒரு சந்தோஷம் பரவுது. அந்த குழலோட ஓசை ரொம்ப அதிகமாகி கிட்ட நெருங்கி வர்ற மாதிரி அவளுக்கு தெரியுது. அந்த குழலோடைய நாதம் வந்து நின்று போகுது. அந்த மூங்கில் கம்பு வந்து உடைய ஓசை வந்து டக் டக் அப்படின்னு கேட்குது. இந்த சத்திரத்து படிகளில் அவன் யாரோடைய காலடி சத்தத்துக்காக காத்திருந்தாலும் அந்த காலடி சத்தம் வந்து அவளுக்கு கேட்குது. யார் இது, கண்ணப்பாவா அப்படின்னு கேட்குறார் ருக்மணி. ஆமாம். இத்தனை நாளாக எங்கே போன, ஆளையே காணோம், சொல்லாமல் கூட போயிட்டியேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அப்படின்னு அவ சொல்லும்போதே அவனுக்கு துக்கமும் மகிழ்ச்சியும் சேர்ந்து தொண்டையை அடைச்சிது. பதில் எதுவும் பேசாமல் மௌனமாக முன்னாடி உட்காந்துருந்த அதே இடத்துல வந்து உட்காந்தான். இவ்வளவு நாள் எங்கே போயிருந்த, ஏதாவது சாப்பிட்டியா? சோறு கூட வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றி, வேணும்னா சாப்பிட அப்படின்னு சொன்னா ருக்மணி. இல்லை ருக்மணி, நான் இப்போ தான் சாப்பிட்டேன். அன்னைக்கு அந்த பசி நேரத்துக்கு வேர்க்கடலை கொடுத்தியே, இன்னைக்கு உனக்கு நான் பலகாரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா அப்படின்னு ஒரு பொட்டலத்தை அவகிட்ட கொடுத்தான். உனக்கு ஏதாவது வேலை கிடச்சிருக்கா என்ன? அதான் நல்லது, ஒரு வயசாமல பிச்சை எடுக்கிறதாவது. எங்கே வேலை, என்ன வேலை, என்ன தொழில்? அன்னைக்கு நீ கொடுத்தியே மூங்கில், அதில் ஒரு புல்லாங்குழல் செஞ்சேன், அதை 8 நாவுக்கு விற்றேன். அப்புறம் 2 நாவுக்கு மூங்கில் வாங்கி சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு ஊதலும் புல்லாங்குழல் எல்லாம் செஞ்சு கொடுத்தேன். 1 ரூபா சம்பாதிச்சேன். அதுக்கப்புறம் ஒரு பேனா கத்தி, இரும்பு ஆணி எல்லாம் வாங்கினேன். இப்போ நல்லா ஊதல் செய்ய பழகிட்டேன். உன்னை பார்த்து தான் எனக்கும் புத்தி வந்துச்சு. அவன் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போதே அவளுக்கு அவனை அப்படியே போய் அணைச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி மனசு துடிக்குது. அவன் பக்கத்தில் போய் உக்காந்துக்கிறா. நான் சொல்கிறத கேட்குறியா? வந்து எனக்கு உன் பாட்டு, உன் குரல், நீ எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நீயும் நானும் வந்து வந்து அப்படின்னு அப்படி இழுத்து இழுத்து வெக்கப்படுறா. அவள் உலகத்தில் மனிதர்களையே கண்ணால் பார்த்தது கிடையாது. அதனால மனிதர்களுடைய வெட்கமும் நாணமும் அவளுக்கு என்னன்னு கூட தெரியாது. மனசால் உணர்ந்ததை வாயால் கொட்டி தீர்ப்பா. அப்படித்தான் அவள் மனசில் இருந்த அந்த காதலை அவள் வெளிப்படுத்தினான். கண்ணப்பன் மௌனமாக மறுபடியும் பீடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். கண்ணப்பா, என்ன பேசாமல் இருக்க? ஏதாவது பேசேன், பாட்டு பாடேன். உன் பேச்சையும் பாட்டையும் கேட்கணும்னு ஒரு வாரமாக நான் காற்று கிடக்கேனே. ஆமாம் கண்ணப்பா, நீ சினிமா பார்த்துருக்கியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு அவனை பேச வச்சா. பார்த்துருக்கேன், அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்ன. இப்பெல்லாம் சினிமா பார்க்க காசு வேணாமா? என்கிட்ட காசு இருக்குது, வர்றியா? நான் பாட்டு கேட்டுக்கிட்டு குந்தி இருக்கேன், நீ படம் பாரு. படம் பார்க்க காசு மட்டும் போதுமா, கண்ணு வேணா?
நானும் உன்ன மாதிரி தான். 4 வருஷத்துக்கு முந்தி அம்மா வார்த்து கண்ணு போயிடுச்சு. இவ்வளவு ஆசையாக இருக்கியே, உன் முகத்தை கூட பார்க்க முடியாத பாவினா. உனக்கு கண்ணு தெரியாதுன்னு நீ சொல்கிற வரைக்கும் நீ நினச்ச மாதிரி தான் நானும் நினச்சேன். ஆனால் நம்ம ரெண்டு பேருமே ஒன்றா எப்படி வாழ முடியும்? யாருக்கும் யாரும் உதவியாக இருக்க முடியாதுன்னு நினச்சி தான் நான் சொல்லிக்காமல் போயிட்டேன். ஆனால் உன்கிட்ட சொல்லிக்காமல் போக மனசு இடம் கொடுக்கவே இல்லை. விடிய கால வண்டிக்கு நான் ஊருக்கு போகிறேன். எனக்கு கண் இருந்தால் இப்படி உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். என்ன பண்ணுறது, நான் போகிறேன், நீ என்னை மறந்துடு அப்படின்னு அழுதான் கண்ணப்பன். அவனுடைய வருத்தம் அவளுக்கு புரிஞ்சிச்சு. இதுக்கு அழற? கண்ணு இல்லாட்டி என்ன, எனக்கு ஒரு குறையும் தெரியலையே. ஜனங்கள்லாம் என்னமோ கண்ணு கண்ணுன்னு பேசிக்கிறாங்களே, அது நமக்கு இல்லைன்னு சொல்கிறாங்களேன்னு தோணுமே ஒழிய அதனால எனக்கு ஒன்றும் கெட்டு போகலை. நீயும் என்ன மாதிரி தானே, ரொம்ப சந்தோஷம். இதுக்காகவா உன்னை நான் மறந்துடணும்னு சொல்கிற? ஆமாம், நெசமாக சொல்லு, உனக்கு தான் எப்போவோ கண்ணு இருந்திருக்குன்னு சொல்கிறியே, கண்ணுன்னா என்னன்னு நீயாவது சொல்ல. பார்க்கறது பார்க்கறதுன்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்னன்னு சொல்லு அப்படின்னு அவன் தோள் மேலே கை வச்சு அவன் மூஞ்சி முகத்துக்கிட்ட நெருங்கி போனான். அவனுடைய தேகம் முழுக்க சிலிர்த்து போச்சு. ருக்கு, கண்ணுனா என்னன்னு தெரியுமா? கண்ணுன்னா நீ தான், நீ தான் எனக்கு கண்ணு இனிமேல் அப்படின்னு பேச முடியாமல் திணறுனா கண்ணப்பன். ருக்மணி அவனுடைய முகத்தை, தலையை, மார்பை, அவனுடைய தோள்களெல்லாம் அப்படியே தடவி பார்த்து சந்தோஷம் அடைகிறான். அந்த சத்திரத்து இரவினுடைய தனிமையில் இந்த ரெண்டு பேர் மட்டும் தங்களுடைய கதைகளையும் தங்களுடைய ஆசைகளையும் ஒருவர் மேலே ஒருவர் வச்சிருக்கக்கூடிய காதலையும் இத்தனை நாள் பிரிஞ்சிருந்த அந்த பிரிவினுடைய சோகங்களையெல்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. பேச்சு பேச்சு விடியிற வரைக்கும் ஒரே பேச்சு தான். இப்போ தான் கதையாசிரியர் முடிக்கிறார் இப்படி: கண்ணோடு கண்ணினை நோக்கோக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை என்று காதலுக்கு இலக்கணம் வள்ளுவர் கூறிவிட்டால் போதுமா? இவர்களுக்கு வாய்ச்சொற்கள் தான் என்று கதை முடிகிறது.
இக்கதையினை முன்னுரை, ஆலமரத்துச் சத்திரம், ருக்மணியும் முனியம்மாளும், ருக்மிணியும் செங்கேணி தாத்தாவும், ருக்மிணி கண்ணப்பன் சந்திப்பு, ருக்மிணியின் கனவு, கண்ணப்பனுக்காக காத்திருத்தல், காதலர்களின் வாய்ச்சொற்கள், முடிவுரை என்பதாக குறிப்புச் சட்டகம் அமைத்து இக்கதையினை விரிவாகவும் விளக்கமாகவும் எழுதி முடிக்கலாம். இதுவரை வாய்ச்சொற்கள் எனும் சிறுகதை குறித்து பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.